ஹாய் காய்ஸ், kothuparota எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடையில் செய்கிறத விட வீட்டில் எவ்வளோ டேஸ்ட்டாக செய்யலாம்னு நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், தக்காளி, முட்டை, பரோட்டா, ஆயில். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது வெங்காயம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சோடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வ வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் வ வதக்கிட்டு தக்காளி சேர்த்து வதக்கணும். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி லைட்டாக லைட்டாக நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்பவும் வதங்கக்கூடாது, கொஞ்சம் ரொம்ப வதங்காமல் இருக்கக்கூடாது. நல்லா வதங்கிட்டு மிளகாத்தூள், கரம் மசாலா, வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ முட்டை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பரோட்டாவுக்கு மூணு முட்டை சேர்த்துக்கோங்க. முட்டை எவ்வளோ அதிகமாக சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம முட்டையை போட்டு ரொம்ப வதக்கக்கூடாது. கொஞ்சம் அந்த முட்டை ரொம்ப வதங்கிறதுக்கு முன்னாடியே நம்ம பரோட்டா சேர்த்துக்கலாம். பரோட்டாவை நீங்கள் முன்னாடி ஆயிலில் ஃப்ரை பண்ணி சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். நான் இப்போ அப்படியே சேர்க்குறேன். சேர்த்து நல்லா கைவிடாமல் நல்லா கலந்து விடணும். நம்ம இப்போ கொத் kothuparota கொத்துனா தான் நல்லாயிருக்கும் அப்படிலாம் இல்லை, நம்ம நல்லா கலரி விட்டுருக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலரி விட்டோடனே லைட்டாக நம்ம எண்ணெய் சேர்க்கலாம். ஏன்னா நம்ம முட்டை சேர்த்துருக்கோம், அதனால் ஆயில் சேர்த்தா தான் கொஞ்சம் நல்லா இன்னும் நல்லா வதங்கும். இப்போ தேவையான உப்பு போட்டுக்கலாம். அதுக்கு நீங்கள் முன்னாடியே கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்து அதையும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டு இறக்கிக்கலாம். கருவேப்பிலை தான் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும் கொத்தமல்லியை விட. இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். டேஸ்ட்டான கொத்து பரோட்டா ரெடி.